Yazhpanam Mirusuvil ஆசப்பிள்ளை ஏற்றத்தடியில தான் நாங்கள் இப்போ போய் கொண்டிருக்கிறோம். நாங்கள் எங்கே போகிறோம் என்று சொன்னால் மிருசுவில் அம்மன் கோயிலுக்கு முன்னால் இருக்கிற மாம்பழ மாளிகைக்கு தான் போகிறோம். வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு நாங்கள் மிருசுவில்ல இருக்கிற மேங்கோ மென்ஷனுக்கு தான் வந்திருக்கிறோம். உள்ள போய் எப்படி இருக்குது என்று சொல்லி பார்ப்போம் வாங்கோ.
அரண்மனை மாதிரி கட்டியிருக்கேன். எப்படி இருக்கு வியூ? மேங்கோ மேன்ஷன் புதுசாக கட்டப்பட்டிருக்குது. வாங்க நாங்கள் உள்ளே போய் என்னென்ன விஷயம் எல்லாம் இருக்குது சொல்லி பார்க்கலாம். என்ட்ரன்ஸு நல்ல அழகாக இருக்குது. இது நாங்கள் உள்ளுக்கு வந்துட்டு எடுக்கிறோம். வெளியில சில போட்டுகள் இருக்குது.
என்ன ட்ரீ அம்மா? உள்ளுக்குள்ளே போன உடனேயே முன்னுக்கு ரிசப்ஷன் இருக்குது. ஆனால் நாங்கள் ரிசப்ஷனுக்கு போகாமல் அப்படியே போய் ஸ்விம்மிங் பூல் அங்கால இருக்கிற ஏரியா எல்லாம் எப்படி இருக்குதுன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம்.
இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்விம்மிங் பூல், இதே தென்னை மரங்கள் சோலையாக இருக்குது. நாங்கள் வந்த நேரம் கொஞ்சம் வெயில் தான். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஓப்பன் கிளாஸ் லிஃப்ட் ஒன்று இருக்குது. இதில் போனீங்கன்னு சொன்னால் நாங்கள் ஃபுல்லாக வியூ பார்க்கலாம். நாங்கள் ஃபுல்லாக பார்ப்போம். இப்போ நாங்கள் இதால் போய் பார்ப்போம். வாங்க.
எப்படி அம்மா எப்படி ஓடி வா.
இங்கேருந்தே மாங்கன்றுகள் நட்டுருக்கு பார்த்தீங்களா?
குட்டி குட்டியாக.
மாங்கன்றுகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே இருந்தே அப்படியே சின்ன இந்த இன மாங்கன்று தான் தொன் தேசிய நினைக்கிறேன். அப்படியே கரை ஃபுல்லாக தேக்க மரம் மாமரம் தான் நட்டுருக்கு. இந்த பக்கமும் மாமரம் நட்டுருக்கு. ஸ்விம்மிங் பூலை சுற்றி ஃபுல்லாக மாமரம் தான். அப்படியே பார்த்து கொண்டு வந்தீங்கன்னு சொன்னால் ஓப்பன் பிளேஸ்ல இருந்து சாப்பிட்ற மாதிரி கதைக்கிற மாதிரி நல்லா அழகாக செய்திருக்கணும். சர்க்கிஸ் இருக்குது, சின்ன ஆக்கள் இந்த விளையாட்டு திடல் இருக்குது, அழகாக இருக்குது. சைக்கிள் எடுத்து இப்படி ஓடலாமா? இந்த தம்பி ஓடி வர பாருங்க. இங்கால ரயில்வே ட்ராக். தம்பி சைக்கிள் ஓடி வர பாருங்க. சைக்கிள் ரெண்டு எடுத்து ஓடலாம்னு நினைக்கிறேன். இங்கால சர்க்கிஸ், ஊஞ்சல், மாமரங்கள்லாம் கூடுதலாக இருக்குது.
ஜீப் இருக்குது, ஜீப்லேயும் வரலாமா. இன்னும் நிறைய வேலைப்பாடுகள் நடந்து கொண்டிருக்குது. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணி முழுக்கவே மாமரம், கொய்யா மரம், ஃபுல்லாக பார்க்குற இடம் எல்லாம் மாமரம். மேங்கோ மென்ஷன் மாம்பழ மாளிகை என்று சொன்னதற்கு நாங்கள் அவைகளை நிறைய காலமாக இந்த எதிர்கால பிளானாக இதை செய்திருக்கணும்னு நினைக்கிறேன். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் ஊஞ்சல், இங்கால ஹார்ட் ஷேப்பில் ஊஞ்சல், இங்கால சின்ன ஆக்கிறதுக்கான சர்க்கீஸ் எல்லாமே இருக்குது. உங்களுக்கு ரெஸ்டாரண்ட் இருக்குது. நாங்கள் அதை கடைசியாக அவங்களை காட்டுறோம். ஹாய்.
ஹாய் சொல்லிவிட அப்பாவுக்கு.
என்ன அப்பா விட்டுட்டு ஊஞ்சல் ஆடுறீங்களா? மகானாக்கு நல்ல ஒரு ஹாப்பியான பிளேஸ் ஒன்று கிடைச்சிருக்குது. இங்கே பார்த்தீங்களா, அகானா ஊஞ்சல் ஆடுறா. அகானா ஹாய்.
அப்பா ஹாய் சொல்லிவிடுங்க, ஹாய் சொல்லிவிடுங்க அப்பாவுக்கு.
அவாக்கு தூக்கு.
அப்படி உங்க இல்லை, அதாவது சுத்தி வாங்க. ஆட போறீங்களா?
சின்ன ஆக்களுக்கு நல்ல
சுத்தி அதால வாங்க உங்களை வீடு.
சூப்பரான இடம்.
இதுல ஏறி வருவோம்மா.
இங்கே பார்த்தீங்கன்னா ஹார்ட் ஷேப்பில் ஒரு ஊஞ்சல், அதில் இருந்து சோடியாக இருந்து ஃபோட்டோ எடுக்கலாம், ஆடலாம். அந்த புல்லுகளை பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா நீட்டாக தண்ணி அடித்து நல்லா கட் பண்ணி பச்சை பசேலண்டு இருக்குது. அதில் ஒரு அளவான மாமரங்கள் நிறைய நிற்குது. புதுசாக நிறைய மாமரங்கள் நட்டுருக்கு. நாங்கள் இருந்து விளையாடுற இந்த இடத்துக்கு பின்னால் ரெஸ்டாரண்ட் இருக்குது, ஓப்பன் ரெஸ்டாரண்ட். அதை நாங்கள் அப்புறம் கடைசியாக போய் பார்ப்போம்.
அஹானா.
இது பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய சைக்கிள் நிற்குது. இந்த சைக்கிளை நாங்கள் எடுத்து சுற்றி பார்க்கறதுக்கு வரலாம். சைக்கிளை ரவுண்ட் ஒன்று போயிட்டு வருவோம். சரி, மேங்கோ மாளிகைன்ற மாம்பழ தோட்டத்தை நாங்கள் ஒரு ரவுண்ட் வந்து சுற்றி பார்க்க போகிறோம். அங்கே பிரேக் பிடிக்கிறான்னு பார்ப்போம் ஃபஸ்ட்டுக்கு. ஓகே, நல்லா இருக்குது பிரேக். சுற்றி இப்போ அப்படியே ரெண்டு பக்கமும் ஃபுல்லாகவே மாமரம் தான். இப்போ தான் நட்டு வளர்த்து கொண்டிருக்கணும். எல்லாமே அந்த குறுகிய காலத்தில் காய்க்கிற அந்த தொம் தேசி தொம் தேசி மாமரங்கள். இங்கால கரை ஃபுல்லாக வயல் வழியாக இருக்குது.
செய்யப்பட்டிருக்குது. மாமரங்களுக்கு சொட்டு நீர். இப்போ இங்கேருந்து பாருங்க, கண்ணுக்கு எத்தனை தூரம் வரைக்கும் முடிவு தெரியல. ரெயின் வருதுன்னு நினைக்கிறேன். பாவம், இதில் நின்று உங்களுக்கு ரெயினையும் காட்டுறேன். பார்த்தீங்களா, யாழ் ரோடு கொஞ்சம் கொஞ்சம் வந்துட்டு போகிற ரோட்டை பார்த்தீங்க தானே, அங்காலே மெயின் ரோடு. ரைட், நாங்கள் தொடர்ந்து போவோம். மழை பெடல் வழுக்குது. ரைட், நான் வேகமாக போவோம். மாம்பழ மாளிகையை நோக்கி வேகமாக சூரியன் வளர்க்குது. சரி, பார்த்தீங்களா, கண்ணு கட்டின தூரம் மட்டும் தென்னந்தோப்பும் மாமரம் தான். கிட்டத்தட்ட 3 ஏக்கருக்கு மேலே வரும். நான் 2 ஏக்கர்னு சொன்னான் முதல், இப்போ பார்த்தா 3 ஏக்கர் வரும் போல கிடக்கு. இங்கால மாமரம் இன்னும் நெருக்கமாக நட்டுருக்குது பாருங்க. இப்போ மாமரம் வளர்ந்ததுன்னு சொன்னால் இந்த வெயிலே தெரியாது, சோலையாக இருக்கு. நல்ல ஒரு லொக்கேஷன். ஸ்விம்மிங் பூல் இருக்குது. நாங்கள் அடுத்ததாக ஸ்விம்மிங் பூலில் குளிக்க முதல் சாப்பாடு ஓட பண்ணி போட்டு ஸ்விம்மிங் பூலில் இறங்கினோம்னு சொன்னால் ஒரு மணி அதில் சாப்பாடு வருமா. இப்போ நாங்கள் குளிச்சுட்டு வேற சரியாக இருக்குன்னு சாப்பிட. பார்த்தீங்களா மாமரங்களை பார்த்தீங்களா? அஜு மரங்களும் இடைக்கிட நட்டுருக்கு. சின்ன இனம் பூத்திருக்குது. ரைட், இப்போ நாங்கள் வந்துட்டோம், ஆரம்பித்த இடத்துக்கு வந்தாச்சு. இங்கே பேர் காட்டுக்குள்ள அகானாம் அம்மா
லவ் you.
மாம்பழ மாளிகைக்கு வந்தீங்களா?
இப்படி ஹார்ட் ஹார்ட்.
நான் மாம்பழ மாளிகைக்கு வந்தீங்களா?
குதிக்கிறான்.
சரி வா வாங்க, நாங்கள் சாப்பாடு ஓட கொஞ்சம் ஸ்விம்மிங் பூலுக்கு போவோம். ஃபங்க்ஷன் ஹோல் உண்டு பாருங்க.
ஃபங்க்ஷன் வைக்குதுங்க.
பிரம்மாண்டமாக இருக்குது. ஓப்பனாக கிட்டத்தட்ட 1000 பேருக்கு மேலே இருக்கக்கூடிய ஹோல் நினைக்கிறேன். பாருங்க, நல்ல கதிரை எல்லாம் அமைப்புகள், மேசையில பாருங்க, மேலே செட்டப்புகளை பாருங்க, தூண் செட்டப்புகளை பாருங்க. எல்லாமே மூங்கில்ல தூண் மரத்தில் போட்டு பிறகு மூங்கில்ல சப்போர்ட் கொடுத்து டிசைன் பண்ணியிருக்குது. ஓப்பன் வால் பிரம்மாண்டமாக அமைக்கப்பட்டிருக்குது. இன்றைக்கு பெருசாக ஆட்கள் இல்லை, ஈவினிங் வரையணும்னு நினைக்கிறேன். சண்டே தானே, அதனால் நிறைய பேர் விளையாடி கொண்டிருக்கணும். வாங்க, நாங்கள் இப்போ ஸ்விம்மிங் பூலுக்கு போய் ஒரு டிக்கெட் எடுத்துட்டு ஒரு ஆளுக்கு 500 ரூபாயா எடுத்துட்டு இறங்குவோம். சாப்பாடு ஆர்டர் பண்ணால் லேட்டாகாமல் அதே மாதிரி பண்ணி போட்டு இறங்குவோம். லிஃப்டிலே மறுக்கா போகணும். மேலே போய் வந்துட்டான் பிரச்சனை இல்லை, போய் இப்போ நாங்கள் ஓப்பன் லிஃப்ட்டுக்கு வந்துட்டோம். மேலே மூன்றாவது.
ஏன் ஏமாத்தினி மணியை?
இங்கே பேர் இங்கே திருப்பி காட்டா. ரைட், இப்போ நாங்கள் மாம்பழ மாளிகைன்ற மூன்றாவது மாடி வந்துட்டோம். வெயில் அகவி போட முடியும். பார்த்தீங்களா? இப்போ பார்த்தீங்களா மாம்பழ மாளிகையில் தோட்டத்தை? ரெயின் வருது, ரெயின் வருது. இங்கே க்ளோஸ். ரெயின் போயிட்டுது பாருங்க. இப்போ நாங்கள் மேலே அம்பல மாளிகைன்ற மேல் பகுதிக்கு வந்திருக்கிறோம். மேலே நிறைய கூடாரங்கள் அமைக்கப்பட்டிருக்குது. அங்கே மென்ஷன் பெரிய ஒரு போட் ஒன்று மேலே போட்டிருக்கு. இப்படி பார்த்தீங்கன்னா இந்த வடிவில் கிட்டத்தட்ட 7-8 குடில்கள் அமைக்கப்பட்டிருக்குது.
இதுக்கு என்ன செய்யறது?
வாங்க போய் பார்ப்போம். இங்கே இருந்து சாப்பிடலாம். இது என்ன ஸ்பீக்கர் மேய்க்கிறது? அம்பல மாளிகைக்கு மேலே இது இப்படி இதை மாதிரி கிட்டத்தட்ட 4, 5, 6 குடில்கள் அமைக்கப்பட்டிருக்கு. 5 அங்கால நாங்கள் இந்தியாவில் பார்ப்போம். இந்தியாவில் வியூவை பார்த்துட்டு நாங்கள் இறங்குவோம். இந்த வெயில் டைம் நாங்கள் வந்தது. இதால் ஸ்டெப்பால் இறங்கியும் போகலாம். நீ வாங்க, ஸ்டெப்பால் இறங்கி போவோம். இந்த பக்கம் பாருங்க, மிருசுவில் அம்மன் கோயிலுக்கு போகிற பாதைக்கு இந்த ஆப்போசிட்டாக இருக்குது.
ரைட், எடுத்தாச்சு. வாஷ்ரூம் இருக்குது. எடுத்துட்டு மேலே பார்த்தீங்கன்னு சொன்னால் வாஷ்ரூம் இருக்குது. மேலே நீங்கள் வந்து சாப்பிட்டு இருந்து வாஷ்ரூம் யூஸ் பண்ணி கொள்ளலாம். இங்கே ரெண்டு வாஷ்ரூம் இருக்குது. நல்லா அழகாக செய்திருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே தென்னை மரங்கள் தெரியுது. பச்சை பச்சை இருக்கு. அங்கே தூரம் தெரியல. கொப்புகள் ஒரு தண்ணி குளம் மாதிரி வயல் வழிகள் தெரியுது. ஓகே, நாங்கள் இப்போ கீழே போக போகிறோம். இந்த ஓப்பன் லிஃப்டாலே. ரைட், நாங்கள் இப்போ கீழ் நோக்கி போய் கிரவுண்ட் ஃப்ளோர். இது கீழே இருக்கிற ரிசப்ஷன். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ரூம்ஸ் இருக்குது. மேலேயும் ரூம்ஸ் இருக்குது. நான் பார்ப்போம்.
குளிச்சுட்டு வந்து
இங்கே
சரியா
சோஃபா எல்லாம் போட்டு welcome area நினைக்கிறேன். அதான் ஒரு ஃப்ரெஞ்ச் ஃப்ரையும் எங்களுக்கு சிக்கன் கொத்தும் ஆர்டர் பண்ணியாச்சு.
சிக்கன் கொத்து எவ்வளவு?
சிக்கன் கொத்து 750.
750.
பார்த்தீங்கன்னா சொன்னால் வைக்கோலால் மேய்ஞ்சிருக்குது. வைக்கோல் இல்லை, சம்பு புல்லு.
புல்லு இது.
சம்பு புல்லால் மேய்ஞ்சிருக்கு. வட்டக்கொட்டில் இருந்து சாப்பிட்றோம். ஓகே, இந்த பில்டிங்குக்கு பின்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படி வளர்ந்த மாமரங்கள், தென்னை மரங்கள், அதோடு பார்த்தீங்கன்னு சொன்னால் அழகான ஓலை கொட்டில்கள் இந்த இரு பக்கமும் அமைக்கப்பட்டிருக்குது. இருந்து ஃபேமிலியாக இருந்து சாப்பிட்ற மாதிரி ஓலை கொட்டில்கள் அமைக்கப்பட்டிருக்குது. அதுக்குள்ளதான் நாங்கள் இருந்து சாப்பிட்ட நாங்கள் அப்படியே தொங்கல் மட்டும் காட்டுறேன்னு பார்த்து கொண்டு வாங்கோ.
நல்ல குளிர்மையாகவும் நல்ல காத்தோட்டமாகவும் நல்ல ஒரு அமைதியான இடம்னு சொல்லலாம். நீங்களும் உங்களோட ஃபேமிலியோட வந்து என்ஜாய் பண்ணுறேன்னு சொன்னால் மறக்காமல் மிருசுவில் இருக்கிற மாம்பழ மாளிகைக்கு வாங்கோ, என்ஜாய் பண்ணுங்கோ. ஓகே, பாய் பாய். என்ன விழுந்தது?
தண்ணி விழுந்தது வந்துது. தண்ணி விழுந்தது. அப்பா.
அஹானா, அஹானாவாக பேர்.
அந்த ஃப்ரெண்டு வந்து அக்கா சொன்னேன். சும்மா சும்மா சொன்னா.
உங்களுக்கு என்ன பேர்? உங்களுக்கு என்ன பேர்?
எனக்கு செல்வரிதா.
செல்வ.
அவ கேசையா.
அதால வரணும், சுத்தி ஏறணும் அஹானா. இங்க வா, இங்க அக்கா இங்க நிக்கிறா, இதால வா.
எங்களுடைய இந்த காணொளி நல்ல பிரியோசனமான ஒரு காணொளியாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். மீண்டும் இன்னொரு காணொளியோடு நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். அத்தோட வந்து எங்களுடைய காணொளியை பார்க்க யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கள் என்று சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்கோ. அப்போ தான் எங்களுக்கும் உதவியாக இருக்கும் என்று மீண்டும் சொல்லிக்கொண்டு, உங்களுக்கு இனி வரும் அடுத்த காணொளி வந்து இன்னும் பிரியோசனமான காணொளியாக தருவதற்காக நாங்கள் முயற்சி எடுக்கிறோம். அதோட நீங்கள் என்ன காணொளி இன்னும் போட்டால் நல்லம் என்பதையும் கொமெண்ட்ல எங்களுக்கு தெரிவிச்சிங்கன்னு சொன்னால் நல்லாக இருக்கும். மீண்டும் இன்னொரு காணொளியோட உங்களை சந்திக்கும் வரை பாய், see you.